லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு ஒன்பது. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும்தான் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். அதற்கு பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சிந்தனை. எத்தகைய சூழலிலும் மனம் தளராமல் நம்பிக்கையில் நிலைத்திருக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடினமான காலங்களில் கூட மீட்சிக்கான வாய்ப்பை நாம் நம்ப வேண்டும். நமது இதயத்தில் நம்பிக்கையை வைத்து ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணிப்போம்.